தமிழ் சினிமாவில் ஆணழகனும் காதல் இளவரசனும் போற்றப்பட்டு வந்த நடிகர் தான் prashanth. குறிப்பா இவருக்கு பெண் ரசிகர்கள் ஏராளமான பேர் இருந்தாங்க. ஆனா திருமணம் நடந்து அதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமா அவருக்கு மார்க்கெட்டும் குறைய ஆரம்பிச்சது. பதினேழு வருஷத்துக்கு அப்புறமா prashanth andhagan படம் மூலமா கம்பேக் கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த prashanth யார் என்பதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பிரபலமான நடிகரும் தயாரிப்பாளருமான thiagarajan உடைய மூத்த மகன் தான் prashanth. இவருக்கு பிரீத்தி என்ற ஒரு தங்கையும் இருக்காங்க. சின்ன வயசுலயே பரதநாட்டியம், ஜிம்னாஸ்டிக், கராத்தே, சிலம்பம்னு பல துறையிலும் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு ஆர்வமா கத்துக்கிட்டாராம் prashanth. அண்ட் ஸ்கூலையும் முடிச்சுட்டு ரெண்டு மருத்துவக் கல்லூரியில டாக்டர் படிப்புக்கான வாய்ப்பு இவரை தேடி வந்துச்சாம். ஆனா அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தனக்கு சினிமா துறையில நடிக்கணும்ன்ற ஆசை இருந்ததுனால நிறைய விஷயத்த தேடி தேடி போய் கத்துக்கிட்டாராம். குதிரை சவாரி செய்யறது, பியானோ வாசிப்பதுன்னு பல பயிற்சியும் கத்திருக்காரு. அண்ட் இந்தியாவில கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் அண்ட் மல்டிமீடியா படிப்பையும் படிச்சு முடிச்சுட்டு லண்டன்ல இருக்கிற புகழ்பெற்ற இசை கல்லூரியில இசையும் கத்துக்கிட்டாராம். சினிமாவுக்கு தகுதியான நபரா தன்னை மாத்திக்கிட்டாராம். இப்படி கஷ்டப்பட்டு வந்த prashanth பதினேழு வயசுல தமிழ் சினிமாவில அறிமுகமாகி வைகாசி பொறந்தாச்சு என்ற படத்தின் மூலமா தன்னுடைய முதல் படத்தை கொடுத்தாரு. முதல் படத்திலேயே ரசிகருடைய கவனத்தையும் ஈர்த்தாரு. prashanth நடிக்க ஆரம்பிச்ச ரெண்டு வருஷத்திலேயே பாலிவுட்ல கால் பதித்த முதல் தமிழ் நடிகராகவும் புகழ் பெற்றாரு. அந்த அளவுக்கு இவருக்கு ரசிகர்கள் கூட்டமும் தொடர் வெற்றி படங்களும் அமைஞ்சது. தமிழ் சினிமாவில பெரும் புகழ் பெற்ற இயக்குனரான பாலு மகேந்திராவுடைய வண்ண பூக்கள், மணிரத்னத்துடைய இயக்கத்துல திருடா திருடி, சங்கர் இயக்கத்துல ஜீன்ஸ் படம்னு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு வந்தாரு. பிரம்மாண்ட இயக்கத்துக்கு பெயர் போன சங்கருடைய ஜீன்ஸ் படத்துடைய கதையை கேட்ட prashanth தன்னுடைய கைவசம் இருந்த ஏழு படங்களையும் வேணான்னு சொல்லிட்டாராம். ஏன்னா ஜீன்ஸ் படத்துல அவருக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்திருக்கு. prashanth எதிர்பார்த்த மாதிரியே ஜீன்ஸ் படமும் மாபெரும் வெற்றி கொடுத்தது. நைன்டீன் நைன்டில இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்குமே அஜித் விஜய்க்கு இணையா முன்னு நடிகரா தமிழ் சினிமாவில உச்ச நடிகராகவும் வலம் வந்துட்டு இருந்தாரு prashanth. லண்டன், சிங்கப்பூர், மலேசியா நாடுகளுக்கெல்லாம் போய் prashanth ஸ்டார் நைட்ன்ற பேர்ல நட்சத்திர கலை நிகழ்ச்சியும் நடத்திட்டு வந்தாரு. இதன் காரணமாவே இந்தியாவை தொடர்ந்து வெளிநாட்டிலையும் prashanthுக்கு ரசிகர்கள் பட்டாளம் அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல ரொம்பவே பிரம்மாண்டமா prashanthுக்கும் கிரகலட்சுமிக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு அப்புறமா prashanthும் கிரகலட்சுமியும் ஹனிமூனுக்கு எங்க போலாங்கிறதுலயே ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனையும் கருத்து வேறுபாடும் ஆரம்பிச்சிருக்கு. மனைவியோட பேச்சை கேட்டு சிங்கப்பூருக்கு போன நடிகர் prashanth ஹனிமூன்ல மனைவி தான் கூட நேரத்தை செலவழிக்காம போன்ல யார்கிட்டயும் மணிக்கணக்குல பேசி கொண்டிருப்பதை பார்த்து நடிகர் prashanthுக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. அதுக்கப்புறமா கிரகலட்சுமி பற்றி தீர விசாரிச்சதுல இவங்க ஏற்கனவே நாராயணன் வேணு prashanth என்பவரை திருமணம் செய்திருக்காங்க என்பதை தெரிய வந்ததாம். அதை கேட்டு prashanth ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. கிரகலட்சுமி வேணு prashanthை நைன்டீன் நைன்டி எயிட்டே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்காங்க. அதனால தனக்கும் கிரகலட்சுமிக்கும் நடந்த திருமணம் செல்லாதுன்னு உத்தரவிட கோரி சென்னை குடும்ப நல கோர்ட்ல prashanth மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதை விசாரிச்ச குடும்ப நல நீதிமன்றம் முதல் திருமணத்தை கிரகலட்சுமி மறைச்சி ரெண்டாவது திருமணத்தை செய்து கொண்டதுனால கிரகலட்சுமி திருமணம் செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க.
ஆனாலும் prashanth ஐ விட்டப்பாடு இல்லாம கிரகலட்சுமி ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே இழுத்தடிச்சிருக்காங்க. கடைசீட்ல கோர்ட்டே மனம் இறங்கி prashanthுக்கு அந்த பெண் கிட்ட இருந்து விடுதலை கொடுத்திருக்காங்க. சினிமாவுல உச்ச நடிகரா கொடிகட்டி பறந்த prashanth தன்னுடைய சொந்த வாழ்க்கையில கோர்ட் கேஸ்னு அலைந்ததாலேயே படங்களை கவனம் செலுத்த முடியாம போயிடுச்சு. சரசரன்னு அவருடைய மார்க்கெட்டும் காலியானுச்சு. தான் செய்யாத தவறுக்காக பல வருஷமாவே நிம்மதி இல்லாம கோர்ட் கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மீடியாவிலையும் அவரை குற்றவாளி போல விரட்டி விரட்டி போட்டோ எடுத்து வெளியிட்டு அசிங்கப்படுத்தினாங்க. நடிகராகவும் மிக சிறந்த மனிதராகவும் யாருக்கும் விருப்ப வெறுப்பு இல்லாம காதல் கிசு கிசுக்களும் இல்லாம சர்ச்சைகளும் இல்லாம எதுலையுமே சிக்காம வாழ்ந்து வந்த prashanthுக்கு திருமண வாழ்க்கை இவ்வளவு மோசமா முடிஞ்சிருக்கிறது என்பது வருத்தம் தான் கொடுக்குது. இப்போ அந்தகன் படம் மூலமா கம்பேக் கொடுத்திருக்காரு. இந்த படம் கண்டிப்பா அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். அண்ட் prashanth மீண்டும் திருமணம் செய்தா நல்லா இருக்கணும்னு பலரும் பல கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. மேலும் prashanth குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போன்ற வீடியோஸை பார்க்க News Tamil Glitz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.